YouTuber Savukku Shankar மீது என்ன வழக்கு போட்டிருக்காங்க, இப்போ அவருடைய வழக்கு எந்த நிலையில இருக்கு, அதை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இவர் மேல ஏன் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து தமிழக பெண் காவலர்களை வந்து தவறா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மே நாலாம் தேதி கைது செய்யறாங்க யூடியூப் சங்கரை. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது மேலும் பார்த்தீங்கன்னா ஏழு வழக்கு பதிவு செய்யறாங்க. அதை தொடர்ந்து அவர் குண்ட சட்டத்துல சிறையில் அடைத்து சென்னை police கமிஷனர் வந்து உத்தரவும் பிறப்பிக்கிறாரு. இந்த கைதை எதிர்த்து வந்து அவர் தாயார் கமலா வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்குல நீதிபதிகள் வந்து ஜி ஆர் சுவாமிநாதனும் பாலாஜி தான் வழக்கை விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட தீர்ப்பு வழங்குறாங்க. இதனால வந்து இந்த வழக்கு வந்து மூன்றாவது நீதிபதியான ஜெயச்சந்திரனுக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கு. கடந்த ஆறாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து போலீஸுக்கு சில கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாரு. அது தொடர்ந்து வந்து சென்னை police கமிஷனர் வந்து சந்தீப் ரத்தோர் வந்து இதுக்கு பதில் கொடுத்தாரு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கு ஏன் அவர் மீது பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் அவர் என்ன சொல்றாங்க, அவங்க பதில் மனுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காவல்துறை மீது தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் வந்து எல்லாமே பொய், ஆஹ் தவறா சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. மேலும் வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் சவுக்கு சங்கருக்கு மீது தனிப்பட்ட முன்விரோதமோ இல்ல காழ்ப்புணர்ச்சியோ எதுவுமே கிடையாது. அவர் மீது வழக்கு ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னா, அவர் மேல வந்து பெண் பத்திரிகையாளர் அளித்த புகாரு, வீரலட்சுமி என்பவர் கொடுத்த புகாரு, சிஎம்டிஏ கட்டுமான பிரிவின் கண்காணிப்பு பொறியாளர் பாலமுன் கொடுத்த புகார் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் மேலும் வந்து சவுக்கு சங்கர் வந்து கோவை, திருச்சி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் உள்ள நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது பலதரப்பட்ட மக்கள் வந்து அவருக்கு எதிராக போராட்டங்களை ஈடுபட்டாங்க. ஸோ அவர் மீதான வழக்குகள் மற்றும் ஆதாரங்கள் ஆய்வு செய்த பின்னு தான் அவரால் பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுவதால் குண்ட சட்டத்தில் அடைப்பது என்று முடிவு செஞ்சிருக்கோம். அதற்கான அதிகாரம் அரசுக்கு உள்ளது. இது காவல்துறையின் பழிவாங்கும் நடவடிக்கையே அல்ல. மேலும் வந்து குன்ற சட்டத்தில் அடைத்து தொடர்பான முழு ஆவணங்களையும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் சவுக்கு சங்கருக்கும் கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து எங்களுக்கும் அவங்க வந்து தனிப்பட்ட எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு police கமிஷனர் வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த வழக்கு மீண்டும் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு இப்போ வந்துருச்சு. ஸோ இந்த விசாரணைக்கு வந்தபோது இவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு தரப்பிற்கு பதிலளிக்க கால அவகாசம் வழங்காம குண்ட சட்டத்தை ரத்து செய்வது என்பது நீதிபதி சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு பாரபட்சமானது என குறிப்பிட்டிருக்கார். மேலும் எதிர் தரப்பினருக்கும் பதிலளிக்க கால அவகாசம் வழங்காமல் அவசரக்கல்ல இந்த வழக்கு நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பு வழங்கியதாக தெரிவித்துள்ளார். ஒரு வழக்கில் இரண்டு தரப்பினருக்கும் போதுமான வாய்ப்புகள் வழங்கிய பிறகுதான் வழக்கில் முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் சட்டக்கல்லூரியின் அடிப்படை பாடம் என அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதையடுத்து இந்த வழக்கை மீண்டும் இரண்டு நீதிபதி கொண்ட அமர்வுக்கு மாற்றி இந்த வழக்கின் விசாரணை பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார் மூன்றாம் நீதிபதியான நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள். இதுதான் தற்போது இந்த வழக்கு வந்து கடைசி நேரத்தில் இருக்கு. மீண்டும் வந்து இந்த வழக்கு வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி தான் வரப்போகுது. ஸோ அதுக்கடுத்து தான் அவருடைய வழக்கு வந்து தள்ளுபடி ஆகுமா என்பது குறித்து முழுமையான விவரம் தெரிய வரும்.